ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் சனி பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? இனி அதாவது இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், 28/4/2025, அதாவது ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சனி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே போக போகுது. ஓகேங்களா? இப்போது டைம் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? இனி இப்போவே 14th, இன்னும் கரெக்டாக 14 நாட்கள் மட்டும்தான் பூரட்டாதியில் சனி இருப்பார். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே போயிடுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே சனி போனதுக்கப்புறம் 28/4/2025 உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே போகிற சனி 18/5/2026 வரைக்கும் உத்திரட்டாதியில் தான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு 2 மாதங்கள் மட்டும் சனி வக்ரமாகி அதிசாரம் பெற்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சனி வக்ரமாகி அதிசாரமாகி திரும்பியும் பூரட்டாதிக்குள்ளே ஒரு தடவை போயிட்டு திரும்பியும் கடகடன்னு உத்திரட்டாதிக்குள்ளேயே வந்துடுறார். ஒரு 2 மாத காலம் அந்த மாதிரி போகிறது இருக்குது. ஆனால் பலன்களில் பெரிய வித்தியாசங்கள் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உத்திரட்டாதியில் இருந்தால் என்ன பலனோ அதே தான் அந்த அதிசார நேரங்கள்லையும் சனி தருவார். அதனால் நம்ம இந்த ஒரு வருட காலம், அதாவது 28/4/2025 18/5/2026 வரைக்கும், ஓகேங்களா, ஒரு வருட காலம் சனி உத்திரட்டாதியில் இருந்து நமக்கெல்லாம் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சனி இப்போது இதே வருடம், இதே இனி அடுத்த ஜூன் மாதம், ஜூலை மாதம் எல்லாமே ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே தான் இருக்கார். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பயணிக்கும்போது குருவோட சாரம், பூரட்டாதி அப்படிங்கிறது குருவுடைய சாரம். அந்த பூரட்டாதியில் ராகு பயணிக்கும்போது ராகு குருக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டவராக தான் இருப்பார். ஓகேங்களா? அதே போல் குரு பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரத்தில் பயணிச்சிட்ருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது குரு செவ்வாய்க்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். ஏன்னா நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன், ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது 13 டிகிரி 20 மினிட் கொண்டது. இந்த உலகம் 360 டிகிரிகளால் ஆனது. 360 டிகிரியையும் 27ஆக டிவைட் பண்ணிங்கன்னா 13 டிகிரி 20 மினிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போது ஒரு நட்சத்திரத்துடைய அளவு 13 டிகிரி 20 மினிட். ஓகேங்களா? அந்த 13 டிகிரி 20 மினிட்டை ஒவ்வொரு கிரகங்களும் கடக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். அதில் சனி தான் ரொம்ப காலம் எடுத்துக்கிறது. ஏன்னா சனி ரொம்ப மெதுவாக நகரக்கூடியவர், அதனால சனி ரொம்ப காலம் எடுத்துக்கும்.
அதை விட ரொம்ப ஸ்பீடாக நகரக்கூடியது சந்திரன். அது வந்து ஒரு நட்சத்திரத்தை கடக்க 23 மணி நேரங்கள் தான் எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு நட்சத்திரத்தை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு அளவுகளில் கடந்து போகும். நம்ம சூரியனெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை 10 நாட்களில் கடந்து போயிடும். புதன், சுக்கிரன் அந்த கிரகங்களும் ஒரு 12-13 நாட்களில் கடந்து போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் அந்த 13 டிகிரி 20 மினிட்டை கடக்க ஒரு டைம் வச்சிட்ருக்கு. அதில் வந்து சனி ஒரு வருட காலம் வச்சிருக்கு. ஒரு நட்சத்திரத்தின் மேலே சனி ஒரு வருட காலம் பயணிக்கும். அந்த ஒரு வருட காலமும் சனி எந்த நட்சத்திரத்தின் மேலே அந்த கிரகம் பயணிக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு கட்டுப்பட்டு தான் அந்த கிரகங்கள் பயணிக்க முடியும். புரியுதுங்களா? அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, சூரியன் சுக்கிரன் புதனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த நட்சத்திர பாதையை கடந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அந்த நட்சத்திர பாதை எப்படி இருக்கோ அதன்படி தான் அவங்க அந்த பலனை அந்த கிரகங்கள் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ஒரு சனி இப்போ உத்திரட்டாதிக்குள்ளே போகிற சனி சனியுடைய நட்சத்திரத்துக்கே போகிறார். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லை, உத்திரட்டாதி அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மூணுமே சனியுடைய சொந்த நட்சத்திரங்கள். அதாவது ஒரு பாதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாதையும் சனியே, அது மேலே போகிற காரும் சனியே. அந்த பாதையில் சனி பயணிக்கிறார் அப்படின்னா அவர் காரில் போகிறார். காரில் யாரையெல்லாம் வச்சுட்டு போகிறார்? நம்மளையெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு சனி போயிட்டுருக்கார். அந்த பாதையும் சனியே தான், அவரோடதே சொந்த இடம். ஓகேங்களா? இப்போ அடுத்தவங்க இடத்துல நம்ம இன்னொருத்தர் வீட்டில் போய் குடியிருக்கோன்னா அவங்க நமக்கு பாஸ், நம்ம குடித்தனக்காரங்களாக இருப்போம், அவங்க வந்து வீட்டு ஓனராக இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு வகையில் நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ சனி சொந்த வீட்டிலே போயிட்டுருக்கார். சொந்த நட்சத்திரத்தின் மேலேயே போகும்போது சனி ரிலாக்ஸ்டாக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஹவுஸ் ஓனர் இருந்தால் தானே நமக்கு அவங்களால பிரச்சனை வரும். ஹவுஸ் ஓனரே கிடையாது, அவரோட சொந்த நட்சத்திரம். ஸோ அதன் மேலே அவர் ரிலாக்ஸ்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சனி வந்து இப்போது அவர் நினச்சது தான் சட்டம், அவர் இஷ்டத்துக்கு. இப்போ அவர் என்ன வேணாலும் பலன், முழுமையான பலன் சனியே எடுக்கிறார். இன்னொரு கிரகத்தோட தாக்கமே அங்கே கிடையாது. அவரோட நட்சத்திரத்தில் அவரே பயணிக்கும் போது அவர் முழுமையாக அவரோட முடிவுகள் மட்டும்தான் அங்கே. சனி அதாவது என்ன செய்யறதுனாலும் இப்படி இன்னொரு கிரகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அவரே முடிவு பண்ணிக்கலாம், செய்யலாம். அந்த மாதிரி இந்த ஒரு வருட காலமும் சனி முழுமையாக நம்மளை ஆக்கிரமிக்க போகிறார். ரிலாக்ஸாக ஃப்ரீயாக அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சனி இருக்கிறதால சனி முழுமையாக என்னெல்லாம் நமக்கு செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி செய்யக்கூடிய சனி என்னென்ன பிரச்சனைகளையெல்லாம் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முதல்ல நம்ம உத்திரட்டாதியில் இருக்கிற சனி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இனி அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.